ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குசி குசியா இருக்கேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வாசிக்கலாம்.
ஓகே.
ம்.
பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய இன்றைய முரளியிலிருந்து வரதானம்.
ம். ம். ம்.
சதா உயர்வான மற்றும் புதுவிதமான சேவை மூலம் வளர்ச்சி செய்யும் சகஜ சேவாதாரி ஆகுக.
ம். ம்.
எண்ணங்கள் வாயிலாக ஈஸ்வரிய சேவை செய்வது இதுவும் புதுவிதமான உயர் சேவையாகும்.
ம். ம்.
எப்படி ஒரு நகை வியாபாரி தினமும் காலையில் தனது ரத்தினங்களை சுத்தமாக உள்ளதா, பளபளப்பு சரியாக உள்ளதா, சரியான இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதா என சோதனை செய்கின்றார்.
ம். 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 ம்.
அவ்வாறே தினமும் அமிர்த வேளையில் தனது தொடர்பில் வரும் ஆத்மாக்களை எண்ணங்களால் பார்வையிடுங்கள்.
ம். ம்.
எந்த அளவு நீங்கள் அவர்களை எண்ணத்தால் நினைப்பீர்களோ அந்த அந்த எண்ணம் அவர்களை சென்றடையும்.
ம். ம்.
இவ்வகையிலான புதிய முறையில் சேவை செய்து வளர்ச்சியடைந்து கொண்டே செல்லுங்கள்.
ம்.
உங்களது சகஜ யோகம் எனும் சூட்சும சக்தி ஆத்மாக்களை உங்கள் பக்கம் தானாகவே ஈர்த்து வரும் அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். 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 எண்ணங்கள் வாயிலாக சேவை செய்யறது கூட ஈஸ்வரிய சேவை தான் அப்படின்னு சொல்றார். அது ஒரு புதுவிதமான ஈஸ்வரிய சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ம். அப்ப எப்படி ஒரு நகை வியாபாரி ஆஹ் காலையில எழுந்த உடனே அவருடைய ரத்தினங்கள், அவர்கிட்ட என்னென்ன ரத்தினங்கள் இருக்குதோ அதெல்லாம் நல்ல விதமா இருக்குதா, புதுசா இருக்குதா, பளபளன்னு இருக்குதா, தூய்மையா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுவாரோ, அதே போல நீங்களும் அமிர்த வேளையில எந்திரிச்ச உடனே உங்களுடைய எண்ணங்களால மற்ற உங்க தொடர்புல வரக்கூடிய ஆத்மாக்களைய அந்த அந்த ஆத்மாக்களை அந்த மாதிரி ஒரு பார்வையில பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எண்ணங்களால ஒரு பார்வை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. தொடர்புல யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் நல்ல விதமான அந்த சுப எண்ணங்களின் பார்வை இருக்கணும் உங்களுக்கு, அதை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
எண்ணங்களால நீங்க அவங்கள நினைக்கிறீங்க அப்படின்னா கூட ஆஹ் எந்த தேக ரீதியான எண்ணங்கள் நினைக்கிறது கிடையாது. ஆத்மா, உங்க தொடர்புல வரக்கூடிய ஒரு சகோதர ஆத்மா அப்படிங்கிற பார்வையோடு அவங்கள நினைக்கும் போது உங்களுடைய எண்ணங்களின் சக்தி அவங்கள போய் சென்றடையும் அப்படின்னு சொல்றார் பாபா.
ம்.
இதான் எண்ணங்கள் மூலமா செய்யக்கூடிய புதுவிதமான சேவை.
ம்.
இந்தமான சேவை செய்து நீங்க வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்றார் பாபா.
ம்.
எண்ணங்களின் சக்தியின் மூலமா மற்றவர்களை நினைக்கிறதன் மூலமாவே ஒரு சேவை நடக்குது அப்படின்னு சொல்றார்.
ம்.
அதைத்தான் இன்னைக்கு புதுவிதமான சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சேவை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த சகஜமான ஒரு யோகம் இருக்கு இல்லையா, ஆத்மான்னு வந்து பரமாத்மா நினைக்கிறது ஒரு யோகம் அப்படின்னாலும், ஆத்மான்னு வந்து மற்றவர்களை சகோதர ஆத்மாக்கள்னு பாக்குறது கூட ஒரு யோகம் தான்.
ம்.
அதான் இந்த மாதிரி சகஜ யோகம் செய்யறதன் மூலமா கூட ஒரு நல்ல விதமான ஒரு சேவை நடக்குது.
ம்.
அவங்க கூட உங்களுடைய ஈர்ப்பின் தொடர்புல உங்க தொடர்புல வரும்போது சகஜமாவே ஈர் ஈர்க்கப்படுவாங்க உங்க உங்களுடைய அந்த சக அந்த சகயோகத்தின் மூலமாக அப்படின்னு சொல்றாரு அப்பா.
ம். ம். ஒரு சூட்சும சக்தி வந்து செயல்படுது.
ஆமா.
ஆ.
அதுதான் அந்த சூட்சும சக்தி தான் அந்த ஆத்மாக்களை என்ன செய்யுதுன்னா நம்ம பக்கம் இழுத்துட்டு வரும், தானாகவே இழுத்து வந்துருமா.
ஆமா. Super sister. Okay.
ம்.
அடுத்த ஸ்லோகன்.
இன்றைய ஸ்லோகன், சாக்கு போக்கை களைந்து எல்லையில்லா வைராக்கிய உள்ளுணர்வை வெளிப்படுத்துங்கள்.
ம். ம். எல்லை இல்லாத வைராக்கிய உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. இதனால இப்படி நடந்துச்சு, என் சூழ்நிலையே அப்படி இருக்குது, இதனால அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
இதனால இப்படி செஞ்சுட்டேன், இதனால அப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
எல்லையற்ற வைராக்கிய உள்ளுணர்வை கொண்டுட்டு வாங்க, வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லையற்ற வைராக்கிய உள்ளுணர்வுன்னு ஒண்ணு இருக்குது. அப்ப எல்லைக்குட்பட்டதுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? இந்த எல்லைக்குட்பட்டது எல்லையற்றது ரெண்டுக்கான வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
எல்லைக்குட்பட்டது அப்படின்னா தேக ரீதியான விஷயங்கள் எல்லாமே எல்லைக்குட்பட்டது, ஆத்ம ரீதியான விஷயங்கள் எல்லாமே எல்லையற்றது.
ம். எல்லையற்ற, எல்லை இல்லாதது.
ம்.
ம்.
ஆமா. எல்லைக்குட்பட்டது என்னன்னா தேகம், தேகத்தின் உறவுகள்.
ம். சம்மந்தப்பட்டது. ம்.
ஆமா. அடுத்து தேகத்தின் பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள். இந்த தேகத்தை நானும் நினைக்கிறது, சுத்தி இருக்கவங்களை என்னுடையவர்கள் நினைக்கிறது, அப்புறம் இந்த வீடு என்னது, வாசல் என்னது, என்னுடைய உடைமைகள் என்னது, பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தேகத்தின் பொருட்கள்.
ம். ம்.
இதெல்லாம் என்னுடையதுன்னு நினைக்கிறது இதுல எல்லாமே எல்லைக்குட்பட்டது.
ம்.
இந்த தேகத்துல, தே இந்த உலகத்துல, இந்த தேக உலகம், இந்த கலியுகத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அது எல்லாமே தேக உலகத்தின் விஷயங்கள். இதுல இருந்தெல்லாம் புத்தியிலிருந்து புத்தி உங்க இதன் மீதுல இருந்தெல்லாம் விடுபடாம நீங்க பரிசுத்தம் ஆகவே முடியாதுன்னு சொல்லுவார்.
ம்.
அப்ப இந்த எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு எல்லையற்ற விஷயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
எல்லையற்ற விஷயம்னா என்ன அப்படின்னா, நான் தேகம் இல்ல, ஆத்மா.
ம்.
இந்த சுத்தி இருக்க தேகத்தின் உறவுகள்லாம் என்னுடையவர்கள் கிடையாது, ஒரே ஒரு தந்தை பரமாத்மா தான் என்னுடையவர் அப்படிங்கிற நினைவு.
ஆத்மா. ம். ம்.
அப்புறம் சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஆஹ் தேகத்தின் ஒரு சகோதர ஆத்மாக்கள்.
சகோதர
அப்புறம் இன்னொன்னு, இவங்க எல்லாருமே ஆஹ் பரந்தாமத்துல இருந்தவங்க. அப்ப ஆத்மலோகத்தின் ஆத்மலோகம் தான் என்னுடைய வீடு, பரந்தாமம் தான் என்னுடைய வீடு.
ம்.
இதுதான் எல்லையற்ற விஷயம். இந்த எல்லையற்ற விஷயத்தின் உள்ளுணர்வை உங்களுக்குள்ள கொண்டுட்டு வாங்க, அதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்றார். சாக்கு போக்கு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்றார். ஏன்னா இந்த எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் தான் உங்களை பந்திச்சுக்கிட்டே இருக்குது. அதனாலதான் நீங்க சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எல்லையற்ற விஷயத்துக்கு வந்துட்டீங்க, எந்த ஒரு சாக்கு போக்கும் நீங்க சொல்லவே மாட்டீங்க.
ம்.
அதனாலதான் அதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு அப்பா. Okay sister.
ம்.
ம்.
இன்றைய அவ்யக்த இஷாரா, ஆத்மீய ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
ஞான சிந்தனையுடன் சுபபாவனை, நல்விருப்பம் எனும் எண்ணம் சக்தி தரும் பயிற்சி, மனதை மௌனமாக்கி டிராபிக் கண்ட்ரோல் போன்றவைகளில் முழு நாளில் இடையிடையே பயிற்சி செய்யுங்கள்.
ம். ம். ம்.
எந்த அளவு உள்முகம் எனும் அறையில் அமர்ந்து பரிசோதனை ஆராய்ச்சி செய்வீர்களோ அந்த அளவு நல்ல நல்ல டச்சிங் அறிவில் தென்படும்.
ம். ம்.
அந்த டச்சிங் மூலம் அநேக ஆத்மாவுக்கு லாபம் கிடைக்கும்.
ம்.
உள்முகம் அப்படிங்கிறது ஒரு அறை போல அப்படின்னு சொல்றாரு. ஒரு ரூம், ஒரு ரூம் ஒரு சயின்டிஸ்ட்லாம் எப்படி தனிப்பட்ட ஒரு ரூம்ல உட்காந்து ஆராய்ச்சி செய்யறாங்க, பரிசோதனை எல்லாம் செய்யறாங்க இல்லையா?
ம். ம்.
அது போல உள்நோக்கு முகம்ன்றது ஒரு ரூமு.
ம்.
அந்த ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கோங்க. அங்க உட்காந்து என்ன காரியம் செய்யணும்னு சொல்றாரு அப்பா. ஞானத்தின் சிந்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். சுப பாவனை நல்கு.
சுபபாவனை வைங்க. ஆமா, சுபபாவனை வைங்க, சுப விருப்பங்கள் வைங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த மனதை சாந்திப்படுத்துறதுக்கான, மனதை மௌனமாக்குறதுக்கான சங்கல்பம் செய்யுங்க. டக்குன்னு ஒரு செகண்ட்ல மனசு அமைதியாயிடணும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. டிராபிக் கண்ட்ரோல் பண்ணுங்க. உள்ள பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். வீண் எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், விகாரத்தின் எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் கண்ட்ரோல் செய்து ஒழுங்குமுறை செய்யுங்க.
ம்.
எல்லாத்தையுமே பாசிட்டிவ் எண்ணங்களா மாத்துங்க. இதெல்லாம் எங்க உட்காந்து செய்யணும்? உள்முகம் அப்படிங்கிற அறையில உட்காந்து.
உள்முகம் உள்முகம்குள்ள வரணுன்றாங்க.
ஆமா, உள்முகம் என்ற அறையில் அமர்ந்து இந்த காரியமெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்பதான் உங்களுக்கு நல்ல நல்ல விதமான டச்சிங்ஸ் எல்லாம் கிடைக்கும், அறிவுரை எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
உங்களுடைய புருஷார்த்தத்துக்கும் சரி, மற்ற ஆத்மாக்களுக்கும் சரி, உங்ககிட்ட இருந்தே ஒரு நல்ல விதமான
ம். தனக்கும் கிடைக்குது, மத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கும் கிடைக்குது.
ஆமா
இந்த டச்சிங் மூலமா அநேக ஆத்மாங்களுக்கும் லாபம் கிடைக்கும்னு சொல்றாரு பாபா.
ஆமா உங்களுக்கு அவங்க குஷி இருக்கும், ஞானத்தின் சிந்தனை செய்த குஷி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், அப்புறம் பேரானந்தம் அந்த ஃபீல் ஆகும் இல்லையா?
ம்.
அதை மற்றவர்களுக்கும் ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
உங்க முகத்தின் மூலமா தென்படும். உங்க முகம் மலர்ந்த முகத்தோட இருக்கும், மகிழ்ச்சியா தென்படுவீங்க இல்லையா?
ம்.
முகம் மற்றும் நடத்தையின் மூலமா சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
எல்லா விஷயமே இந்த இந்த இதுக்குள்ளதான் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
உள்நோக்கு முகமா இருங்க அப்படின்னு சொல்றாரு. பரிசோதனை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு பாருங்க.
ம்.
பயிற்சி செய்யுங்க, பரிசோதனை செய்யுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சயின்டிஸ்ட் போல ஆக்கியிருக்காரு பாபா இன்னைக்கு நம்மள உள்நோக்கு முகத்துல உட்காந்து.
ஆமா.
Okay sister, super. Thank you sister.
Okay, thank you brother.
Om Shanti. Thank you Baba.
Om Shanti. Thank you Baba.